அதாவது நீங்களும் பெரிய ஜோதிடர் ஆகலாம். சூப்பரா ஒரு இருபது விஷயங்களை கணிச்சு சொல்லுங்க. இருபது முட்டாளுங்களுக்கு தனித்தனியா அதுல சிலது கண்டிப்பா நடந்துடும். ஏன்னா நீங்க சிறப்பான விஷயங்களை மட்டும்தான் கணிச்சு சொல்லியிருக்கீங்க. அதனால அந்த விஷயங்கள் நடந்துடுச்சுன்னா அந்த முட்டா பசங்க கூரை மேல ஏறி நின்னு உங்க புகழ பாடுவாங்க. ஜோதிட சிகாமணி ஜாக்பாட் ஜெயராம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அந்த இருபது பேரும் கடைஞ்செடுத்த முட்டாள்களா இருக்கணும். அதுக்காக நீங்க கஷ்டப்பட வேண்டாம். மக்கள் பொதுவாவே வடிகட்டின முட்டாள்கள் தான். யார் உங்ககிட்ட வந்தாலும் பொதுவா இருபது விஷயம் சொல்லுங்க, எது வேணா சொல்லுங்க. ஒரு முட்டாள் உங்ககிட்ட வந்தான்னா இன்னும் அடுத்த ஒரு வருஷத்துல யாராவது உங்களை பலார்னு அறைவாங்க, முகர பேந்துடும்னு சொல்லுங்க. அவன் ஒரு முட்டாள், அவன் எப்படியும் அறை வாங்க போறது உறுதி. நீங்க சொன்னது உண்மையா போயிடுச்சு. எல்லா புகழும் ஜோதிட சிகாமணிக்கே.